மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 17. இஸ்ராயலின் சந்ததியினர். ஆயத்து 1 முதல் 25 வரை. மிக பரிசுத்தமானவன். அவன் தன் அடியாரை பரிசுத்தமான தியானத்திலிருந்த போது சத்தியம் நிலை பெற்றிருக்கும் எல்லைக்கு ஓரிரவில் அழைத்துச் சென்றான். அதன் சுற்றலைகளை நாம் அபிவிருத்தி செய்திருக்கின்றோம், நம்முடைய அத்தாட்சிகளை அவருக்கு காண்பிப்பதற்காக. நிச்சயமாக அவன் செவியுறுவோனாகவும் பார்ப்போனாகவும் இருக்கின்றான். இன்னும் நாம் மூசாவுக்கு வேதத்தை கொடுத்தோம். நாம் அதை இஸ்ராயலின் சந்ததிகளுக்கு வழிகாட்டியாக ஆக்கி, என்னையன்றி வேறு எவரையும் நீங்கள் பாதுகாவலனாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். நாம் நூஹுடன் கப்பலில் ஏற்றியவர்களின் சந்ததியினரே. நிச்சயமாக அவர் நன்றி செலுத்தும் அடியாராக இருந்தார். நாம் இஸ்ராயலின் சந்ததியினருக்கு வேதத்தில், நிச்சயமாக நீங்கள் பூமியில் இருமுறை குழப்பம் உண்டாக்குவீர்கள், ஆணவத்துடனும் பெரும் அழிச்சாட்டியங்கள் செய்பவர்களாக நடந்து கொள்வீர்கள் என்று அறிவித்தோம். எனவே அவ்விரண்டில் முதலாவது வாக்குறுதி வந்தபோது உங்களுக்கு எதிராக கொடிய வலிமையுடைய நம் அடியார்களை அனுமதித்தோம். அவர்கள் உங்கள் வீடுகளில் புகுந்து மீறிவிட்டார்கள். வாக்குறுதி நிறைவேறியது. பின்னர் அவர்கள் மீது வெற்றியடையும் வாய்ப்பை உங்கள் பால் திருப்பினோம். ஏராளமான பொருட்களையும் புதல்வர்களையும் கொண்டு உங்களுக்கு உதவி செய்து உங்களை திரளான கூட்டத்தினராகவும் ஆக்கினோம். நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கே நன்மை செய்து கொள்கிறீர்கள். நீங்கள் தீமை செய்தால் அதுவும் உங்களுக்கே ஆகும். உங்கள் முகங்களை சோகம் கவ்வச் செய்வதற்காகவும் உங்கள் இல்லத்தினுள் முதல் முறையாக அவர்கள் நுழைந்தது போல் நுழைந்து அவர்கள் தாங்கள் கைப்பற்றியவைகளை முற்றாக அழித்து விடுவதற்காகவும் இரண்டாம் வாக்குறுதி வரும்பொழுது உங்கள் இறைவன் உங்கள் மீது கருணை புரிய போதும். ஆனால் நீங்கள் திரும்புவீர்களானால் நாமும் திரும்புவோம். மேலும் நிராகரிப்பவர்களுக்கு நரகத்தை சிறைச்சாலையாக ஆக்கி வைத்துள்ளோம்.
நிச்சயமாக இந்த குரான் முற்றிலுமாக நல்வழியை காட்டுகிறது. அன்றியும் நற்செயல்கள் செய்து வரும் நம்பிக்கையாளர்களுக்கு நிச்சயமாக மிக பெரும் நற்கூலி உண்டு என்றும் நன்மராயம் கூறுகிறது. மேலும் எவர்கள் இறுதி நாள் மீது நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர்களுக்கு நிச்சயமாக நாம் நோவினை தரும் வேதனையை சித்தப்படுத்தி இருக்கின்றோம். மனிதன் நன்மைக்காக பிரார்த்தனை செய்வது போலவே தீமைக்காகவும் பிரார்த்திக்கின்றான். மனிதன் அவசரக்காரனாகவே இருக்கின்றான். இரவையும் பகலையும் நாம் இரண்டு அத்தாட்சிகளாக ஆக்கினோம். பின்னர் இரவின் அத்தாட்சியை மங்கிடச் செய்தோம். உங்கள் இறைவனுடைய அருட்கொடையை நீங்கள் தேடிக் கொள்வதற்காகவும் ஆண்டுகளின் எண்ணிக்கையையும் கணக்குகளையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காகவும் பகலின் அத்தாட்சியை பிரகாசமாக்கினோம். மேலும் நாம் ஒவ்வொரு பொருளையும் தெளிவாக விவரித்திருக்கின்றோம். ஒவ்வொரு மனிதனுடைய செயல் குறிப்பையும் அவனுடைய கழுத்தில் நாம் மாட்டியிருக்கின்றோம். தீர்ப்பு நாளில் அவனுக்கான சாட்சியத்தை வெளிப்படுத்துவோம். திறக்கப்பட்ட நிலையில் அதனை அவன் பெற்றுக்கொள்வான். உன் புத்தகத்தை பார். இன்று உனக்கு எதிராக உன்னுடைய ஆன்மாவே கணக்கதிகாரியாக இருக்க போதும். எவர் நேர்வழியில் செல்கிறாரோ அவர் தன்னுடைய நன்மைக்காகவே நேர்வழியில் செல்கிறார். எவன் வழிகேட்டில் செல்கின்றானோ அவன் தனக்கே கேடு செய்து கொள்கின்றான். ஒருவனுடைய சுமையை மற்றொருவன் சுமக்க மாட்டான். தூதரை அனுப்பாத வரையில் நாம் வேதனை செய்வதில்லை. நாம் ஒரு ஊரை அழிக்க நாடினால் அதிலுள்ள சுவகாசிகளை நாம் ஏவுவோம். ஆனால் அவர்களோ வரம்பு மீறுவார்கள். அப்போது அவ்வூரின் மீது வாக்கு உண்மையாகி விடுகிறது. நாம் அதனை அடியோடு அழித்து விடுவோம். நூஹுக்கு பின் எத்தனை தலைமுறையினரை நாம் அழித்திருக்கின்றோம். இன்னும் தன் அடியார்களின் பாவங்களை நன்கு அறிந்தவனாகவும் கூர்ந்து நோக்குபவனாகவும் இருப்பதற்கு உம் இறைவன் போதுமானவன். எவர்கள் இவ்வுலக வாழ்வை விரும்புகின்றார்களோ அவர்களில் நாம் நாடியவர்களுக்கு நாம் நாடுவதை விரைந்து கொடுத்து விடுவோம். பின்னரோ அவர்களுக்காக நாம் நரகத்தை சித்தப்படுத்தி வைத்திருக்கின்றோம். அதில் அவர் பழிக்கப்பட்டவராகவும் சபிக்கப்பட்டவராகவும் நுழைவார்.
இன்னும் எவர் மறுமையை விரும்பி அதற்காக தக்க பிரயாசையுடன் நம்பிக்கையாளராகவும் இருந்து முயல்கின்றாரோ அவர்களின் முயற்சி ஏற்றுக்கொள்ளப்படும். இவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உமது இறைவனாகிய நமது அருட்கொடையிலிருந்து நாமே உதவி செய்கின்றோம். உமது இறைவனின் அருட்கொடை தடுக்கப்பட்டதாக இல்லை. நாம் எவ்வாறு அவர்களில் சிலரை சிலரை விட மேன்மைப்படுத்தி இருக்கிறோம் என்பதை நீர் கவனிப்பீராக. எனினும் மறுமை பதவிகளிலும் மிக பெரிது, மேன்மையிலும் மிக பெரிதாகும். அல்லாஹ்வுடன் மற்றோர் இறைவனை நீர் ஆக்க வேண்டாம். நீர் பழிக்கப்பட்டவராகவும் உதவி அற்றவராகவும் அமைந்து விடுவீர். அவனை தவிர்த்து நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டுமென்றும் உம்முடைய இறைவன் விதித்திருக்கின்றான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவ்விருவருமோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதுமை அடைந்துவிட்டால் அவர்களை ச என்று சலித்துக் கொள்ளுதல் கூடாது. அவ்விருவரையும் விரட்டுதல் கூடாது. இன்னும் அவ்விருவரிடமும் கனிவான கண்ணியமான பேச்சையே பேசுவீராக. இன்னும் இரக்கம் கொண்டு பணிவு என்னும் இறக்கையை அவ்விருவருக்காகவும் நீர் தாழ்த்துவீராக. மேலும் என் இறைவனே, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னை அவ்விருவரும் வளர்த்தது போல் நீயும் அவ்விருவருக்கும் கருணை புரிவாயாக என்று கூறி பிரார்த்திப்பீராக. உங்களுடைய உள்ளங்களில் இருப்பதை உங்களுடைய இறைவனே நன்கறிவான். நீங்கள் நன்மையானவர்களாக இருந்தால் மன்னிப்பு கோருபவர்களுக்கு மிக மன்னிப்பவனாக இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.